வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவு துளாராசி நேயர்களுக்காக. துளாராசிக்காரங்க பொதுவாகவே மற்றவங்களோட பழகி அவங்கள அப்படியே எடை போடக்கூடியவங்க. டக்குன்னு சாமி எடை போட்டுருவாங்க, இவர் இப்படித்தான் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அதே போல் தன்னை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு நிமிஷத்தில் அப்படியே யூகித்து யூகிச்சுப்பாங்க. தன்னை சுற்றி என்ன நடக்குது, நடக்க போகுது அப்படின்றத அவங்களுக்கு மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிடும். அதை புரிஞ்சுப்பாங்க அவங்க. அதே போல் துளாராசியை பொறுத்த வரைக்கும் தனக்கு மிஞ்சி தான் தானம் தர்மம் அப்படின்ற ஒரு கோட்பாடில் இருக்கிறவங்க. துளாராசியை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்ப மாட்டாங்க அந்த ராசிக்காரங்க. தனக்கு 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 அப்படின்னு தன்னகத்தே எல்லாத்தையும் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு ஜாதக ஜாதக அமைப்பு பெற்றவங்க தான் இந்த துளாராசிக்காரங்க. அதே மாதிரி துளாராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பெருசாக ஒன்றும் கஷ்டங்கள் ஏற்பட்டுறாது. அப்படி அவங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அது அவங்களா ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு கஷ்டமாக தான் இருக்குமே தவிர கிரக அமைப்பால் துளாராசிக்கு பெரிய கஷ்டம்லாம் வந்துடாது. பெரிய பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்கன்னா அவங்களோட ஊழ்வினை ஊழ்வினை கர்மாவால் தான் அனுபவிப்பாங்க. அவங்களோட தெரிஞ்சே பண்ணுற தவறுனால பண்ணுற தொந்தரவுனால வரக்கூடிய கஷ்டமாக தான் இருக்கும் எல்லாம். ஏன்னா கிரக அமைப்பு மண் அமைப்புனால் துளாராசிக்கு பெரும் கஷ்டம் ஏற்படவே ஏற்படாது. என்னதான் துளாராசிக்கு சுகம் மற்றும் பூர்வ புண்ணியாதிபதியாக சனி பகவான் வந்தாலுமே கூட அவர் நீதிமான் இல்லையா? அதனால் துளாராசியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பார். ஆனால் அந்த தண்டனை எப்படி இருக்குன்னா, மறுபடியும் இவங்க அந்த தப்பை செய்யாத மாதிரி அதுக்கான தண்டனை கொடுப்பார். கடுமையான தண்டனை கொடுப்பார் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா, நானே நீதிமான், என்னோட என்னை சார்ந்தவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்து காட்டுறதுக்கு தான் அந்த மாதிரி கடுமையான தண்டனையை துளாராசி கொடுப்பார். அதே மாதிரி கடுமையான யோகத்தையும் கொடுப்பார். எந்த ஒரு தாயும் தன்னோட பிள்ளையை கண்டித்து வளர்க்கும்போது என்ன காரணம், குழந்தைக்கு அந்த நேரத்தில் கடுப்பாக தான் இருக்கும் கண்டித்து வளர்க்கும்போது. அதுபோல் துளாராசிக்கு பாதிப்பு ஏற்படும்போது சனி பகவான் மேலே கோபம் ஏற்படுறது இயற்கை தான். அதே நேரத்தில் அந்த தாய் அந்த குழந்தையை கண்டித்து வளர்த்து அந்த குழந்தைய அதில் பேர் எடுக்கும்போது அதில் உள்ள சந்தோஷமும் ஆனந்தமும் அந்த தாய்க்கு தான் தெரியும். அதனால தான் இந்த துளாராசியில் யாராச்சும் தெரிந்தோ தெரியாமலோ தப்பு பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அதுக்கான தண்டனையாக அவர் ஏழரையில் கொடுத்துட்டு போயிருப்பார். அதெல்லாம் அனுபவித்து தான் இப்போ நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இப்போ விஷயத்துக்கு வருவோம் என்னான்னு. துளாராசியை பொறுத்த வரைக்கும் நாலு ஐந்து கூடியவர் சனி பகவான். அவர் இன்றைய காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல இருக்கார், கும்பத்தில். சாரி, ஐந்தாம் இடத்துல கும்பத்தில் இருக்கார். ஐந்தாம் இடத்துல ராகுவும் இருக்கார். இப்போது துளாராசியை பொறுத்த வரைக்கும் சனி வித் ராகு அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு ஜோதிட ரீதியாக. அதாவது சனியை போலவே பலனை கொடுக்கக்கூடியவர் ராகு. அப்போது இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து ஐந்தாம் இடத்துல இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகள்லாம் கொடுக்குன்னா அளப்பரிய நன்மைகளை வள வாரி வழங்குவாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, துலா ராசியை திரிகோணத்தில் கனெக்ட் ஆவாங்க. அதாவது ராசிக்கு ஐந்தில் அமரும்போது திரிகோணாதிபதியாக அங்கே செயல்படுவாங்க. இதில் இன்னொரு விசேஷ அமைப்பை பாருங்கள். அந்த சனிக்கும் ராகுக்கும் திரிகோணத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறாங்க. அவர் நாளையிலேருந்து மாற செய்வார், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. குரு ஆல்ரெடி அங்கே இருக்கார். அப்போது சனிக்கு ஐந்தில் திரிகோணத்தில் குரு இருக்கார். அப்போது சனியையும் ராகுவையும் அவர் நல்வழிப்படுத்தி தூண்டி விடுவார். அந்த குரு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் புனர்பூசத்தில் உட்கார்ந்து துலா ராசி அதிபதியை பார்க்குறாரு. யாரை? சுக்கிர பகவானை பார்க்குறாரு. சுக்கிர பகவான் எங்கே இருக்கார்? ராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானம் அப்படின்ற இடத்துல இருக்கார். அவரை குரு பகவான் தன்னோட ஏழாம் பார்வையால் தூண்டி விடுறார். குரு பார்வையில் இருக்கக்கூடிய ராசி அதிபதியோ லக்கணாதிபதியோ நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நேயர்கள் புரிஞ்சுக்கணும். அதுவும் எங்கேருந்து அவர் அந்த குரு பகவான் பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த துலா ராசிக்கு ஒம்போதாம் இடத்துலேருந்து பாக்கியஸ்தானத்திலேருந்து தன்னோட பார்வையை செலுத்துகிறார். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் துலா ராசி நேயர்களுக்கு. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கவனிச்சிங்கன்னா, ஒன்பதாம் இடத்துல அமர்ந்த குரு பகவான் அந்த பாக்கியஸ்தானாதிபதியை பாக்கியஸ்தானத்திலேருந்து பார்க்குறாரு. அது மிகப்பெரிய யோக பலனை உங்களுக்கு வாரி வழங்க போகுது. அதாவது ஒம்பது கூடிய புதன் பகவான், ஒம்பது பன்னெண்டு கூடிய புதன் பகவானை அவர் அவரோட வீட்டில், அதாவது புதன் பகவானோட வீட்டில் இருந்துக்கிட்டே புதன் பகவானை பார்க்குறாரு. அப்படின்னா எவ்வளோ பெரிய சிறப்புன்னு பாருங்கள் துளாராசி நேயர்களுக்கு. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு யோக மாதம்தான். அதே போல் லாபாதிபதியான சூரிய பகவானையும் சூரிய பகவானையும் அவர் பார்வையிடுகிறார். இது எவ்வளோ பெரிய சிறப்பான ஒரு அமைப்புன்றதை ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தான் புரியும். இதை விட இன்னும் ஒரு சிறப்பான ஒரு செய்தி உங்களுக்கு உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, துலா ராசிக்கு ஏழுக்குடைய செவ்வாயை அவர் அவ்வளோ அற்புதமாக பார்க்குறாரு. ஏன்னா செவ்வாய் அவரோட நெருங்கிய நண்பர் இல்லையா? செவ்வாயை பார்த்து செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷத்தை அப்படியே நீக்கிறார். அதாவது இதில் என்ன ரெண்டு விசேஷ அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, துலா ராசி ஆண்களாக இருந்தால் பெண்களால் எந்த தொந்தரவும் வராது, பெண்களால் நல்ல நன்மைகளை சந்திக்கக்கூடிய மாதம் இது. அதே போல் ஆண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தால் பெண்களால் நல்ல நன்மைகளையும், பெண்களால் இரு பெண்களாக இருந்தால் ஆண்களால் நல்ல நன்மைகளையும் அனுபவிக்கக்கூடிய மாதம் இது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலா ராசிக்கு ஏழுக்குடைய செவ்வாயை அவர் தன்னோட ஏழாம் பார்வையால் பார்த்து புனிதப்படுத்துகிறார் செவ்வாய் பகவானை.
பொதுவாகவே செவ்வாய் பகவான் ரொம்ப கோபக்காரர் இல்லையா? அவரை தன்னோட சாந்த பார்வையால் பார்த்து அவரை அமைதிப்படுத்துகிறார் செவ்வாய் பகவானை குரு பகவான். அதே இடத்துல குரு பகவான் இருக்கார், சந்திர பகவானும் இருந்து இன்றைய காலகட்டத்தில் செவ்வாய் பகவானை சாந்தப்படுத்துகிறாங்க. செவ்வாய் பகவான் தன்னோட நண்பரான குரு பகவானோட வீட்டில் சுக்கிர பகவானோடையும் சூரிய பகவானோடையும் புதன் பகவானோடையும் இணைந்து தன்னோட கோபத்தை எல்லாம் நீக்கிட்டு மங்கள செவ்வாயாக அங்கே செயல்படுறார். பெரும்பாலும் துளாராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனைனா, கணவனால் மனைவிக்கு பிரச்சனை, மனைவியால் கணவனுக்கு பிரச்சனை, கணவன் மனைவியை மதிக்காமல் போகிறது, மனைவி கணவனை மதிக்காமல் போகிறது, எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஆனாலும் பார்த்திங்கனாலும் மேச ராசிக்கு துளாராசி வசியமான ராசி, துளாராசிக்கு மேச ராசி வசியமான ராசி தான். இரண்டு பேரும் சம சப்தமான ராசியாக இருக்கனால என்ன தான் இவங்க தன்னோட கணவனை எடுத்தெறிஞ்சு பேசினாலும் இல்லை கணவர் மனைவியை எடுத்தெறிஞ்சு பேசினாலும் அவங்கக்குள்ளே ஒரு உள்ளுணர்வு ஓடிக்கிட்டே இருக்கும். மனைவியாக இருந்தால் கணவனை பற்றி ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும், மனைவியாக இருந்தால் கணவனை பற்றியான எண்ணம் இருக்கும், கணவனாக இருந்தால் மனைவியாக மனைவியை பற்றியான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுபோல் இந்த துலா ராசிக்கு ராசி அதிபதி மூணாம் இடத்துல, ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். லாபாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. ஒம்பது பன்னெண்டு கூடிய புதன் பகவான் ராசிக்கு மூணில் இருக்கிறாரு. ரெண்டு ஏழு கூடியவர் ராசிக்கு மூணில் இருக்கார். எதை தொட்டாலும் வெற்றி தான் இந்த ராசிக்காரர்களுக்கு இப்போதைய காலகட்டத்தில். வெற்றி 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 இவங்களுக்கு இது மட்டும்தான் இந்த மாதத்தில் முழுமையாக செயல்பட போகுது. அதே மாதிரி இந்த துலா ராசியில் உள்ள சிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா, ராசிக்கு மூணாம் இடத்துல நாலு கிரகங்கள், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இரண்டு கிரகங்கள், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இரண்டு கிரகங்கள் இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. இது அப்படியே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு பதினாறு நாளைக்கு மேலேயே தொடரும். இந்த ராசிக்காரங்க சுபகாரியங்கள், சுப சடங்கு, சுப செய்திகள், வீடு மனை வாங்கிறது விற்கிறது, பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, கொடுக்கல் வாங்கல் எல்லாமே அதி அற்புதமாக இருக்கும். சாமி, நீங்கள் எதிர்பாராத ஒரு இடத்துலேருந்து ஒரு சுப செய்தி வரப்போகுது. நீங்கள் கேட்காமலே ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் நினச்சி பார்க்காத ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் நடக்க போகுது. அதை விட உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தகவல் சொல்கிறேன். உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் துலா ராசியில் எந்த கிரகம் வேணாலும் இருக்கட்டும், எந்த கிரகமாவது ஒரு கிரகம் துலா ராசியில் இப்போதைக்கு இருந்து அதனுடைய திசாவோ புத்தியோ நடந்தால் நீங்கள் தாங்க யோகாக்காரங்க. ஒன்றாம் நம்பர் யோகம் உங்களுக்கு தான். அதாவது இந்த ஒம்பது கிரகத்தில் கேதுவை தவிர பாக்கி எட்டு கிரகத்தோட திசா புத்தி நடந்து திசையோ புத்தியோ நடந்துச்சுன்னு வச்சிங்களேன், இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம்னு நீங்கள் தம்பட்டம் அடிச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த சூரிய பகவான் மாறுறப்பையும், சூரிய பகவான் மாறுறதுக்கும், செவ்வாய் மாறுறதுக்கும், புதன் மாறுறதுக்கும், சுக்கிரன் மாறுறதுக்கும் இடையில உங்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களும் நடந்தே தீரும். அதிலும் உங்களுக்கு ராகு பகவான் நின்று கண்டிப்பாக திசாபுத்தி நடந்தால் மாபெரும் வெற்றியை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கிறது விஷயம். மொத்தத்தில் உங்களுக்கு இது ஒரு பொற்காலமான மாதம், பொற்காலமான வருஷம்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல்ல ஒரு தவறு நடந்துச்சுன்னா அது முற்றிலும் அப்படி தான் இருக்குன்னு. அதே போல் முதல் வெற்றி முழுமையான வெற்றிம்பாங்க. அதாவது உங்களுக்கு மாத தொடக்கமே, வருட தொடக்கமே வெற்றியான மாதமாகவும் வெற்றியான கிரக அமைப்பாகவும் வெற்றியான சூழ்நிலையாகவும் இருக்கிறனால வருஷம் முழுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி கிரகத்தோட சப்போர்ட்டு கண்டிப்பாக இருக்கும். அதனால் துளாராசிக்காரர்களுக்கு இது யோகமான மாதம், யோகமான வருஷம். நேயர்கள் நமது சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளவும். அடுத்து மீனராசிக்கான பதிவை பார்ப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.